Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோட்டில் மண்ணூர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான செம்மண் பூமி பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 6 ஏக்கர் 11 சென்ட் தென்னந்தோப்புங்க. பூமியை சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கேட் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே 300 பெரிய தென்னை மரம் இருக்குதுங்க. அது போக ஒரு 110 கன்று மரம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய மரம் எல்லாமே நல்லா காப்போடவே இருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு, 2 போர் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி 7 ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு 2 வீடு இருக்குதுங்க. 2 மாட்டு செட்டும் அது கூடவே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மீன் தொட்டியும் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.